எழுத்தாளர் சங்கீதப்பிரியா தட்சிணாமூர்த்தியின் உயிரோடு உறவாடும் நேசம் இது பாகம் 12. கதையின் குரலாக நான் உங்கள் சங்கீதப்பிரியா தட்சிணாமூர்த்தி. பூனை நடையிட்டு தன் அண்ணன் அண்ணியின் அறைக்குள் நுழைந்த எழிலுக்கு தூரிகையை பார்த்தவுடன் அவளிடம் செல்லலாமா வேண்டாமா என்று ஒரு சந்தேகம் வந்துவிட்டது. ஏனெனில் நேற்றுதான் அவள் அவனை அவ்வளவு திட்டி காயப்படுத்தி இருந்தாள். இன்றும் அதேபோல் ஏதாவது அவள் செய்வாளோ என்று பயந்து போன குழந்தையோ அப்படியே நின்றுவிட்டான். ஆனால் அவனின் சத்தத்தில் அவன் புறம் திரும்பிய தூரிகைக்கு தன்னை பார்த்துதான் அவன் தயங்கி நிற்கிறான் மற்றும் பயப்படுகிறான் என்பதை நன்றாக புரிந்து கொள்ள முடிந்தது. அதில் ஒரு சிறு குழந்தையிடம் தான் எப்படிப்பட்ட கோர முகத்தை காட்டியுள்ளோம் என்று நினைக்க நினைக்க தன்னையே எண்ணி அவமானமாக இருந்தது அவளுக்கு. சிறிது நேரத்தில் தன்னை சமன் செய்து கொண்டவள் அவன் புறம் திரும்பி, எழில் என்றாள் முதல் முறையாக அவன் பெயரை மென்மையாக அழைத்து. இதற்கு முன்பு அவள் அவனிடம் பேசியது இல்லை. அவன் பெயரை வாய் திறந்து கூறியதும் இல்லை. இதுதான் முதல் முறை அவனை அழைப்பது. அவள் தன் பெயரை கூறி அழைக்கிறாள் என்பதை உணர்ந்து அவன் விழுக்கென்று அவளை நிமிர்ந்து பார்த்தான் தன் குட்டி விழிகளை ஆச்சரியமாக விரித்து. அவனின் செயலில் ஒரு சிறு புன்னகை ஒன்று வெளிவந்தது இதழின் ஓரம் தூரிகைக்கு. இங்க வா என்று அவள் முகத்தில் சிறு புன்னகையை தேக்கி அவனை கை நீட்டி அழைக்க அதில் அடிமேல் அடியெடுத்து வைத்து அவளை நெருங்கி வந்தான் குழந்தை. அவளை நெருங்கி வந்தவன் அப்படியே தலைகுனிந்து நிற்க முதன் முதலாக தன் பூக்கரம் கொண்டு அவளை தூக்கினாள் அவள். அவனை தூக்கி அவள் தன் மடியில் அமர்த்தி கொண்டு அவன் முகத்தையே பார்க்க அவனோ அவளா தன்னை தூக்கினாள் என்று அதிர்ச்சியாக அவளை பார்த்தான் எழில். என்ன நினைத்தாலோ அவனின் அந்த குட்டி முகத்தை தன் மென்மை கரம் கொண்டு வருடினாள். அதில் அவனுக்கு கூசியது போல உடலை வளைத்து நெரித்து வாய் திறந்தே சிரிக்க ஆரம்பித்து விட்டான் கூச்சத்தில். பெண்ணவளும் அவனின் சிரிப்பில் தன் கவலையும் மறந்து அவன் முகத்தையே பார்த்து கொண்டிருக்க, அண்ணி என்றான் மென்மையாக மழலை குரலில். அவளுக்கு இப்போது அவன் அழைப்பது சற்று மனதிற்கு இதத்தை கொடுத்தது. இதற்கு முன்பும் இப்படி அழைத்திருக்கிறான். ஆனால் அப்பொழுதெல்லாம் எரிச்சல் வரும். ஆனால் இப்பொழுது அப்படி இல்லை. தனக்காக அத்தனை பேரை இன்று காலையில் அவன் எதிர்த்து நின்று இந்த சிறுவயதிலேயே சண்டை போட்டது அவளுக்கு அவன் மீது ஒருவித அன்பை வரவழைத்து இருந்தது. என்னப்பா என்று அவள் மென்மையாக அவனிடம் கேட்க தன் குட்டி சட்டை பாக்கெட்டுக்குள் இருந்து 2 சாக்லேட்டுகளை எடுத்து அவளிடம் நீட்டினான் எழில். அதை கண்டு அவள் புரியாமல் அவனை பார்க்க, நீங்க ரொம்ப அழறீங்க, அப்புறம் கஷ்டப்படுறீங்கன்னு பெரியம்மா அம்மா கிட்ட சாப்பாடு செய்யும் போது சொன்னாங்க. நான் எல்லாம் அழும்போது எனக்கு அப்பா சாக்லேட் கொடுத்து தான் சமாதானம் பண்ணுவாரு. அதனால தான் நான் எனக்கு அம்மா கொடுத்த சாக்லேட்டை உங்களுக்கு எடுத்துட்டு வந்துட்டேன் என்றான் மழலையாக.
அவன் கூறியதை கேட்ட அவளுக்கு கண்களின் ஓரம் கண்ணீர் துளிர்க்க துவங்கியது. நேற்றுதான் அவ்வளவு காயப்படுத்துவது போல் இவனை பேசினோம். ஆனால் இன்று தான் மனம் வருந்துகிறேன் என்று தன்னை சமாதானம் செய்ய தன்னை தேடி வந்துள்ளானே, இந்த குழந்தையா நாம் வெறுத்தோம் என்று நினைக்க நினைக்க அவளுக்கு மனம் மேலும் வலித்தது. அவளின் அழுகையைக் கண்டு பதறிப்போன எழிலோ வேகமாய் அவள் கண்ணீரை தன் பிஞ்சு கரம் கொண்டு துடைத்துவிட்டு, அழாதீங்க அண்ணி, நான் எல்லாம் அழும்போது ரொம்ப அடம் பிடிப்பேன். யார் சமாதானம் சொன்னாலும் ஏத்துக்கவே மாட்டேன். அப்போ எல்லாம் அப்பா எனக்கு இந்த சாக்லேட்டை வாங்கி கொடுத்து, நீ சமத்து பையனா இருந்தா அப்பா உனக்கு நிறைய சாக்லேட் வாங்கி கொடுப்பேன்னு சொல்லுவார். நானும் அப்பா அமைதியாகிடுவேன். அதுக்கப்புறம் அப்பா சொன்ன மாதிரி எனக்கு நிறைய சாக்லேட்டும் வாங்கி கொடுப்பாரு தெரியுமா? நீங்களும் அதே மாதிரி அழாம சமத்து பொண்ணா இருங்க, நான் உங்களுக்கு நிறைய சாக்லேட் வாங்கி தரேன் என்று அவன் தலையை ஆட்டி ஆட்டி மழலையாக பேச, அதற்கு மேல் அழுகையை அடக்க முடியாமல் அவனை இறுக அணைத்து கொண்டு மௌனமாக கண்ணீர் வடிக்க ஆரம்பித்தாள் தூரிகை. சத்தமாக அழுதுவிட்டால் எங்கு குழந்தை பயந்து விடுவானோ என்ற பயம் வேறு வந்துவிட்டது அவளுக்கு. எழிலோ அவள் முதுகை தன் பிஞ்சு கரம் கொண்டு தட்டி கொடுத்தவன், அழாதீங்க அண்ணி என்றான் மேலும். அதில் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டவள் தன் கண்ணீரை துடைத்துவிட்டு அவன் நெற்றியில் முதன்முறை ஆத்மார்த்தமான அன்புடன் முத்தமிட்டாள். அவள் முத்தமிட்டதில் குதூகலமானவன் தானும் தன் பிஞ்சு இதழால் அவளின் அனுமதியே வேண்டாமல் அவள் கன்னத்தில் முத்தமிட்டான். அவனின் உரிமை அவளுக்கு மிகவும் பிடித்திருந்தது. அம்மாவுக்கு தெரியாம இந்த சாக்லேட்டை திருடிட்டு வந்துட்டேன், அதனால அம்மா சாக்லேட் எங்கன்னு கேட்டா தெரியாதுன்னு சொல்லிடுங்க என்று அவன் மெல்லிய குரலில் அவளிடம் ரகசியம் பேசுவது போல் கூற, அதில் இப்பொழுது சிரிப்புதான் வந்தது அவளுக்கு. அவன் கொடுத்த சாக்லேட்டை பிரித்தவள் முதலில் அவனுக்கு ஊட்டிவிட சந்தோஷமாக அதை வாங்கி கொண்டவன் மீதியிருந்த சாக்லேட்டை அவளுக்கு ஊட்டினான். அந்நேரம் தொண்டையை யாரோ செருமும் சத்தம் கேட்கவே இருவரும் யாரென்று திரும்பி பார்க்க கைகளை மார்புக்கு குறுக்கே கட்டிக்கொண்டு வீராதான் கதவில் சாய்ந்து நின்று இவர்களை பார்த்து கொண்டிருந்தான். அதில் இப்பொழுது இருவரும் திருத்திருவென்று விழித்தனர். வீராவோ மேலும் அவர்களை பயமுறுத்தும் வகையில், என்ன பழக்கம் அது என்றான் சற்று கோபமாக. அதில் இருவரும் பதறிப்போயினர். ஒருவரை மற்றொருவர் பார்த்து திருத்திருவென மீண்டும் அவர்கள் முழித்து கொள்ள அவர்களை நோக்கி வந்தவன், உங்களை தான் கேட்டேன், என்ன பழக்கம் இது என்றான் மீண்டும். அது குழந்த, அது எனக்கு சாக்லேட் வாங்கி என்று என்ன பேசுவது என்று தெரியாமல் திக்கி திணறினாள் தூரிகை. வீராவோ இருவரையும் விழிகளை உருட்டி உருட்டி முறைத்தவன், எனக்கு கொடுக்காம நீங்க மட்டும் சாக்லேட் சாப்பிட்றீங்களே, இதெல்லாம் அநியாயம்னு உங்களுக்கு தோணலையா என்றான் அவர்கள் இருவரையும் பார்த்து. அதில் கே என்று முழித்தனர் இருவரும். இதுதான் சமயம் என்று உணர்ந்த வீரா தூரிகையின் கையில் இருந்த மற்றொரு சாக்லேட்டை பிடுங்கியிருந்தான். அதில் எழில், அண்ணா என் சாக்லேட்டை கொடு, நான் அதை அன்னிக்கு கொடுத்தேன், உனக்கு வேணும்னா வேற சாக்லேட் தரேன், அதை கொடு அவங்க கிட்ட என்று கை கால்களை உதறி கத்தினான் அவன்.
ஏண்டா நீங்க மட்டும் சாப்பிடுவீங்க, அதை நான் பார்த்துக்கிட்டு அமைதியா இருக்கணுமா? இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற சாக்லேட்டை தானே வாங்கினேன், இதுக்கு எதுக்கு கத்துற? அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு இந்த சாக்லேட் வேணும் என்று கூறியவன் வேக வேகமாக கவரை பிரித்து சாக்லேட்டை ஒரே வாயில் வாய்க்குள் போட்டுக்கொண்டான். அதை கண்டு இருவரும் ஒருவரை மற்றொருவர் பார்த்து பாவமாக உதட்டை பிதுக்கிக் கொண்டனர். அவர்களின் இருவரின் செயல்களையும் பார்க்கும் பொழுது இருவரையும் அள்ளி கொஞ்ச வேண்டும் என்று தோன்றியது வீராவிற்கு. அந்த நினைப்பை உள்ளுக்குள்ளேயே அழுத்தி வைத்தவன் எழிலை தூக்கி அவள் மடியிலிருந்து கீழே இறக்கிவிட்டு, கீழே சித்தி உனக்கு சாப்பாடு ஊட்டுறதுக்காக தேடிட்டு இருக்காங்க, இப்போ நான் உன் அண்ணிக்கிட்ட கொஞ்சம் பேசிட்டு வரேன், நீ கீழே போ என்றான் அவனிடம். அதற்கு சாக்லேட்டை தன்னிடமிருந்து பறித்து விட்டானே என்ற கோபத்துடன் அவனை முறைத்த எழில் முகத்தை சுழித்து ஒழுங்கு காட்டிவிட்டு அங்கிருந்து ஓடினான். அவனின் செயலில் சிரித்த வீரா தன் மனைவியை திரும்பி பார்க்க அவளோ கைகளை பிசைந்து கொண்டு தலைகுனிந்து அமர்ந்திருந்தாள். அதில் இப்பொழுது மீண்டும் தன் தொண்டையை செரும்பியவன், இப்பவாது அந்த குழந்தையோட பாசம் என்னன்னு புரியுதா? இல்லை இப்போவும் ஏதாவது அவன் மனசு நோகிற மாதிரி தான் பேசுவியா என்று அவன் கேட்க அதற்கு அவள் எந்த பதிலும் கூறவில்லை. அதில் ஒரு பெருமூச்சை ஒன்றை வெளியிட்டு விட்டு அவளை பார்த்தவன், இனியாவது திருந்துற வழியை பாரு, சும்மா இங்கிருந்து போகணும்னு யோசிக்கிறத இத்தோட விட்டுடு. கீழே சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுன்னு அம்மா சாப்பிட்றதுக்கு கூப்பிட்டாங்க, அதுக்கு தான் வந்தேன் என்று கூறிவிட்டு அவன் அங்கிருந்து நகர்ந்துவிட எதுவும் பேசாமல் அவன் பின்னே அமைதியாக வந்தாள் தூரிகை. கீழே இறங்கி வந்தவர்களுக்கு வேதவல்லி தானே உணவை பரிமாற ஆரம்பிக்க தனலட்சுமி எழிலை இடுப்பில் அமர்த்தி கொண்டு உணவை ஊட்ட போராடி கொண்டிருந்தார் அவனிடம். ஏண்டா எழில் அம்மாவை இப்படி பாடாப்படுத்துற? ரெண்டு வாய் சாப்பாடு வாய்க்குள்ள வாங்குறதுக்குள்ள எதுக்கு இப்படியெல்லாம் ஆர்ப்பாட்டம் பண்ற நீ என்று தன் மகனிடம் பேசிக்கொண்டே தனலட்சுமி அவன் வாயில் உணவை திணிக்க முயல வேண்டாம் என்று தலையை வேக வேகமாக ஆட்டி உணவு உண்ண மறுத்து கொண்டிருந்தான் அவன். அதை கண்ட வீராவோ, என்ன சித்தி சாப்பிட்றதுக்கு அடம் பிடிக்கிறானா என்றான் உணவை உண்டவாறு. ஆமா வீரா, எப்பவும் போலதான். ஆனா என்ன இன்னைக்கு ஐயாவோட ஆட்டம் கொஞ்சம் அதிகமா இருக்கு, சாப்பாடே வேணான்னு முரண்டு பிடிக்கிறான் என்று அவர் கூறியவாறு மீண்டும் தன் மகனுக்கு உணவை ஊட்ட போராட, பேசாம கையை காலை கட்டி மடியில போட்டு வாயில சாப்பாடை ஊட்டி விட்டுடு சித்தி என்றான் வீரா விளையாட்டாக. அதில் தன் அண்ணனை விழிகளை உருட்டி உருட்டி தன் தாயின் இடுப்பில் இருந்தவாறு எழில் முறைக்க தூரிகையோ தயக்கமாக எழுந்தவள் அங்கிருந்து தனலட்சுமியை நோக்கி நகர அனைவரும் இவள் எங்கு அவரிடம் செல்கிறாள் என்று புரியாமல் பார்த்தனர். வீராவோ இதற்கு மேல் அவள் ஏதாவது ஏடாகுடமாக செய்யட்டும், இன்றைக்கு இவளை ஒரு வழி செய்துவிட வேண்டும் என்றுதான் கோபத்தில் கைகளை இறுக்கிக் கொண்டு அமர்ந்திருந்தான்.
தூரிகையோ தயக்கமாக தனலட்சுமி முன்பு வந்து நின்றவள், என்கிட்ட வேணா அவனை கொடுங்களேன், நானே அவனுக்கு சாப்பாடு ஊட்டுறேன் என்றாள் மெல்லிய குரலில். ஏனோ எழிலின் நெருக்கமும் உண்மையான அன்பும் அவளுக்கு மிகவும் பிடித்திருந்தது. அவள் கூறியதை கேட்டு அனைவருக்கும் அதிர்ச்சியில் கண்களே தெறித்து கீழே விழுந்து விடுவது போல் ஆகியது. அடுத்து என்ன நிகழப்போகிறது என்பதை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.